அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். பறவை இனங்கள்ல இந்த ஆந்தை, காக்கை இது ரெண்டும் எடுத்துக்கிட்டோம்னா ஆந்தை ரொம்ப வலிமையானது, காக்கை ஆந்தையை விட வலிமையில குறைஞ்சதுதான். ஆனால் ஒரு சம்பவம் நடக்கும் பாருங்க. பல பறவைகளை தன் கூரிய நகங்களால் குத்தி கிழித்து வென்று உணவாக்கி கொள்கின்ற அந்த ஆந்தைக்கு இயற்கை ஒரு தண்டனை கொடுத்திருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, பகல் நேரத்துல அதற்கு கண் பார்வை தெரியாது. இரவுல மட்டும்தான் ஆந்தைக்கு கண் பார்வை தெளிவா தெரியும். அப்படிப்பட்ட அந்த இரண்டு பறவைகள் இருக்கு இல்லையா? அப்ப இந்த காக்கை என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆந்தையை வெல்வதற்கான காலத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த காலம்தான் பகல், பகல் பொழுது. அது எப்ப பார்வை மங்கி உட்கார்ந்துருக்கோ அந்த நேரத்துல போய் அந்த ஆந்தையை இந்த காக்கை அடித்து வீழ்த்திடும். இது இயல்பா நடக்கிறத நம்ம பார்க்கலாம். இது எதுக்காக இந்த கருத்து சொல்லப்படுதுன்னு கேட்டா, நாம ஒரு பகையை வெல்வதற்கு, ஒரு பகைவரை வெற்றி அடைவதற்கு நம்ம கருதுனோம்னா அதற்கான காலம் நேரத்தை வாய்ப்பு எப்ப அமையுதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கணும். அவசரப்படக்கூடாது. இரவு நேரத்துல போய் காக்கை ஆந்தைகிட்ட மாட்டினா என்ன ஆகும்? அது காக்கை உயிருக்கு ஆபத்தா முடியும் இல்லையா? அதனாலதான் அது பகல் பொழுதை எதிர்பார்த்து தான் ஆந்தைகிட்ட மோதும். அதை போல நம்முடைய பகைவரை வீழ்த்துவதற்கான காலத்தை நாம எதிர்பார்த்து காத்திருக்கணும் காத்திருக்கணும். அப்பதான் நம்ம வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற கருத்துல தான் ஒரு திருக்குறள் அமைய பெற்றிருக்கு. வள்ளுவர் தன்னுடைய நானூற்று எண்பத்து ஒன்றாவது குறட்பாவில சொல்றாங்க, பகல் வெல்லும் கூகையை காக்கை இகழ் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது அப்படின்னாரு. எப்படி இந்த காக்கை வந்து பகல் பொழுதில் ஆந்தையை வென்று விடுகிறதோ அதை போல பகையை வெல்ல நினைக்கின்ற மனிதர்களுக்கு தகுதியான காலம் பார்த்திருந்து அந்த பகையை வெற்றி அடைவதற்கு இவர்கள் முயற்சி செய்ய வேண்டும், அவசரப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த பறவைகளை உவமையாக வைத்து நமக்கு ஒரு செய்தியை ஐயா சொல்லியிருக்காங்க. எவ்வளவு ஒரு அற்புதமான கருத்து பாத்தீங்களா? அனைவரும் வாழ்க்கையில இதை கடைபிடிக்கணும் இல்லையா? வாழ்க வள்ளுவோம். அன்புடன் உங்கள் கும்பகோணம் புண்ணியமூர்த்தி. வணக்கம்.